சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து. இந்த சங்கீதம் ஒரு தாவீதின் சங்கீதம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிகனோத் என்னும் ஒரு வாத்தியத்தில் இசைச்சு மஸ்கில் என்னும் ராகத்தில் பாடப்பட்ட ஒரு சங்கீதம். இது தாவீதின் சங்கீதம். இந்த சங்கீதத்தை பற்றி நீங்கள் சங்கீதத்துக்கு உள்ளே போகிறீங்களோ இல்லையோ, இந்த சங்கீதம் எந்த சூழலில் பாடப்பட்டதுன்றது ரொம்ப முக்கியம். எந்த சூழ்நிலையில் தாவீது இந்த சங்கீதத்தை பாடி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறாருன்றது முக்கியம். தாவீது ராஜா இஸ்ரவேல் தேசத்திலே அவருக்கு நிகரான ராஜா யாரும் இல்லை இயேசுவை தவிர அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் ஆட்சி செஞ்சு வராரு. பல தேசங்களை கட்டி ஆண்டவர், பல நாடுகள் அவருடைய ஆளு ஆளுகையின் கீழே இருந்தது. இந்த அம்ப ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தோட சூழல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாவீது ராஜாவுக்கு ஒரு ஆலோசகர், ஒரு கவுன்சிலர், ஒரு நண்பர் இருந்தார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தாவீது ராஜாவுக்கு ஒரு நண்பர், அவருக்கு எல்லா நிலையிலையும் இருந்து அவருக்கு ஆலோசனை சொல்கிறவர், அவருக்கு ஒரு கவுன்சிலர் இருந்தார். அவர் பேர் அகித்தோப்பேல். அப்போ அந்த அகித்தோப்பேல் வந்து தாவீது ராஜாவோடய இருக்கார். ஆனால் அவருக்கு வந்து தாவீது ராஜாவுக்கு ஏன் எதிரியானார்? அதான் இந்த சங்கீதம். ஏன் எதிரியானார்? அவர் அவர் கூடயே இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமுவேல் பதினாறு இருபத்தி மூணு வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. அகி அகித்தோப்பேல் சொல்கிறது தான் அவருக்கு வேத வாக்காக இருந்துச்சு தாவீதுக்கு. அது வந்து எப்படி இருந்துச்சான், தே தேவனுடைய வார்த்தையை போல இருந்துச்சான். அகித்தோப்பேல் சொல்றது வந்து தாவீதுக்கு தேவனுடைய வார்த்தையை போல இருந்துச்சான். அந்த அது தே தாவீதுக்கு மட்டும் இல்லை, அப்சலோமுக்கும் அகித்தோப்பேல் என்ன சொல்கிறாரோ அது தேவனுடைய வார்த்தை போல. அப்போ அவ்வளோ முக்கியத்துவம் அகித்தோப்பேலுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அகித்தோப்பேலுக்கு ஒரு பையன் இருந்தான். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அகித்தோப்பேலுக்கு ஒரு பையன். இப்போ இந்த அகித்தோப்பேலுக்கு முன்னாடி கீலோனேனாகிய அகித்தோப்பு அப்படின்னு இருக்கு. அப்போ என்னன்னா அவர் அந்த கீலோன் கீலோ அப்படின்ற ஒரு ஊரை சேர்ந்தவர். அதனால தான் கீலோனேனாகிய அகித்தோப்பு அப்படின்னு அவருக்கு பேர். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிங்கன்னா அகித்தோப்போட ப பையன் பேர் எலியாம். அகித்தோப்போட பையன் பேர் எலியாம். இந்த அகித்தோப்போட பையன் வந்து எப்படின்னா நல்ல பராக்கிரமசாலி. தாவீதுக்கு இருந்த முப்பது மெய்காப்பாளர்களில் இந்த எலியாம்ன்றவர் இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்கார். எலியாம்ன்றவர் தாவீதுக்கு இருந்த மெய்காப்பாளர்களில் இருபத்தி எட்டாவதுல இருக்க இடத்துல இருக்கார். நல்ல பராக்கிரமசாலி. அப்போ எலியாமுக்கு ஒரு மக இருந்தா. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த மகள் யார், ரொம்ப ஃபேமஸான ஆள், பத்சேபாள். எலியாமுக்கு இருந்த மக பேர் பத்சேபாள். இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. பத்சேபாள் அகித்தோப்பேலுக்கு பேத்தி, எலியாமுக்கு மக, உரியாவோட மனைவி. எப்படி ஒரு சூழ்நிலை பாருங்க. இவங்க அத்தனை பேருமே தாவீதோட படையில் இருக்காங்க. அப்போ அவரோட பேலஸை சுற்றி அந்த படை களத்தை படை வீரர்கள்லாம் சுற்றி தங்கியிருக்கிறப்ப தான் தாவீது அந்த பத்சேபாலை பார்க்குறாரு.
அப்போ அந்த படை வீரர்கள் சுற்றி அந்த இடத்துல இருக்கிறப்ப தாவீது அந்த பத்சேபாலை பார்த்து ஒரு தவறு நடந்துருச்சு. அப்போ அகித்தோப்பு என்ன பண்ணுவார்? தான் பேத்தி அவரோட குடும்பத்தில் இதால் ஒரு பெரிய பிரச்சனை, உரியாவையும் என்ன பண்ணிட்டாரு? கொன்னுட்டார். அப்போ தாவீது தாவீதுகிட்டேருந்து இருந்து போய் தான் அப்சலோம்கிட்ட போய் அகித்தோப்பேல் சேர்றார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. அப்போ சேரும்போது தான் இந்த அகித்தோப்பேலும் அப்சலோமும் தாவீதை விரட்டி விரட்டி பிடிக்கிறாங்க. இப்போ இந்த தாவீதை விரட்டி விரட்டி இவங்க ரெண்டு பேரும் பிடிக்கும்போது அதுக்கு முன்னாடி யார் விரட்டிக்கிட்டே இருந்தது? சவுலு. அவருக்கு நிம்மதியே இல்லை. அவர் பாட்டுக்கு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவரை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சு இவ்வளோ பிரச்சனை. அவர் காடு வனாந்தரம் அங்கே இங்கேன்னு தேசம் விட்டு தேசம் மாறி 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 போய்கிட்டே இருக்கார். அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், இவ்வளோ பிரச்சனை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் தாவீது இந்த சங்கீதத்தை எழுதுறார். அப்போ இப்போ தாவீது வந்து பட்டையை ஏந்தி ராத்திரி பகலாக தாவீதை காத்த அந்த படைத்தலைவர்களுக்கு முன்னாடியே அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டாரு. ஆனால் கர்த்தர் இதை அவர் தாவீதுகிட்ட கேட்காம வந்திருப்பாரா? இல்லை, கர்த்தர் இதை கேட்டார். அப்போ என்ன சொல்கிறாரு? நீ என்னை அசட்டை பண்ணிட்ட, அதனால பட்டயம், நீ பட்டயம் ஏந்தி உனக்கு உதவி செய்ய இருந்தவங்க குடும்பத்திலேயே இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குனால பட்டயம் உன் வீட்டில் எப்பயுமே என்ன செய்யும், இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டத்தை தாவீதுக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் தாவீது எப்படி தப்பிச்சாரு பாருங்க. ஐம்பத்தோரா சங்கீதத்தில் எல்லாத்தையும் கொட்டிட்டாரு. சாமி, நான் தப்பு தான் செஞ்சேன், நான் செய்யலைன்னு சொல்லலை, என் பாவத்தெல்லாம் மன்னிங்க, நான் இனிமேல் திரும்பி இதை செய்ய மாட்டேன், எனக்கு அது குத்துது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா பாவத்தையும் கர்த்தர்ட்ட அறிக்கை செஞ்சதுனால அவர் மனசு லகுவாயிடுச்சு. அதை நம்ம பாவத்தை சேர்த்து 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 நம்ம வச்சுருந்தோம்னா அது ஒரு பாரமாக நம்மளோட மனசில் ஒரு மூலையில் உறுத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ இப்படி செஞ்சிட்டோமே செஞ்சிட்டோமே. நம்ம யார்கிட்ட சொல்லணுமோ அவர்கிட்ட சொல்லி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டோன்னா நம்ம மனசு எப்படி ஆகிடும்? லகுவாக. என்ன பாவம் செஞ்சாலும் சரி, தாவீது செய்யாத பாவமா? ஆனால் பாருங்க, கர்த்தர் என்ன ரட்சிப்பாருன்னா அப்படியே கேஷுவலாக சொல்கிறார். ஏன் என் பாவத்தெல்லாம் கர்த்தர் மன்னிச்சிட்டார், என் மனசில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஐம்பத்தஞ்சாவது சங்கீதத்தை அவர் பாடுறார். அப்போ என்ன சொல்கிறாரு? என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்துராதே. சாமி, என் ஜெபத்தை கேளுங்க, நான் என்னெல்லாம் விண்ணப்பம் பண்ணுறேனோ அதை அதெல்லாம் கேட்காம நீங்கள் என்ன செய்யாதீங்க, மறைஞ்சிடாதீங்க. எனக்கு செவி கொடும். அவர்கள் என் மேல் பழி சாட்டி. அவர்கள்னா யார்? அகித்தோப்பேலும் இன்னொருத்தர் யாரு? அகித்தோப்பேலும் மகனும் ரெண்டு பேரும் பழி சாட்டுறாங்க. அகித்தோப்பேல் என்ன செய்யறாரு? தன்னோட பேத்தியோட வாழ்க்கை போயிடுச்சேன்ட்டு அவர் மேலே கோபமா இருக்காரு. அப்ச அப் அப்சல்கான் என்ன பண்றான்? அவன் என்ன பண்றான்? என்ன நான் இருக்கும்போது நீ சாலமோன ராஜாவா ஆக்கிடுவியா அப்படின்னு சொல்லி அவனுக்கு எதிராயிட்டான் இல்லையா? என்னை பகைக்கிறார்கள், அதனால் நான் ரொம்ப வியாகுலப்படுறேன். இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப பகைக்கிறாங்க, அதனால நான் ரொம்ப வியா வியாகுலப்படுறேன். மரண திகில் என்னை பிடிச்சிருச்சு. நான் ஊர் ஊராக தாண்டி தாண்டி காடு வனாந்திரன் போடும்போது பயம், நடுக்கம், அருகலிப்பு என்னை மூடிடுச்சு. ஐயோ நம்ம இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டோமோ, எவ்வளோ கேவலம், ச்சே இப்படி பண்ண. நம்ம சில காரியம் செய்யும்போது செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டோம். செஞ்சதுக்கப்புறம் ஐயோ இப்படி செஞ்சுட்டேனே, ஐயோ ச்சே என்ன அப்படி எல்லாரையும் பார்க்க கஷ்டமாக இருக்கே அப்படின்னு ஒரு அருக்களிப்பு அவரை மூடிற்று. அப்பதான் என்ன சொல்றாரு? ஆ, எனக்கு புறாவை போல சிறகு இருந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன்? பறந்து இளைப்பாறுவேன். நான் அங்கே போவேன், இங்கே போவேன், காடுக்கு போவேன், மலைக்கு போவேன், வனாந்தரத்துக்கு போவேன், அங்கே போவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. எனக்கு புறாவை போல என்ன இல்லை, சிறகுகள் இல்லையே, பெருங்காற்றுக்கும் புயலுக்கும் நான் தப்பிச்சிருப்பேனே. அப்போ என்ன சொல்றாரு? ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே அவர்களை அழித்து போடும் அப்படின்னு சொல்றார். ஆனால் நம்ம எதிரியாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அவங்கள வாழ்த்தணும். எங்களை தப்பு தான் செஞ்சுட்டாங்க, எனக்கு விரோதமாக செஞ்சுட்டாங்க, ஆனால் அவங்க எங்கே இருந்தாலும் என்ன செய்யட்டும், நல்லா இருக்கட்டும் ஏசப்பா, அவங்களுக்கு நல்ல சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க அப்படின்னு சொல்லணும். தாவீது வனாந்தரத்தில் இருக்கார், அப்சலோமும் அப்சலோமும் அகித்தோப்பேலும் பட்டணத்தில் இருக்காங்க. அவருக்கு தாவீதை என்ன பண்ணலாம், எப்படி கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணுறாங்க. பொதுவாக ஆலோசனையை தேவன் அவமாக்குறவர். எந்த எதில் அவமாக்குனார்? பாபேல் அவங்க கோபுரத்தை கட்டும்போது அவங்க என்ன செய்கிறாங்க? ஆலோசனை பண்ணுறாங்க. அந்த பாஷைகளை என்ன செய்கிறாரு? அவமாக்கி போடுறாருல. அப்போ இந்த மாதிரி பாஷைகளை அவமாக்கினா ஒருத்தர் பேசுறது இன்னொருத்தருக்கு என்ன செய்யாது? புரியாது. கசா முசான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த ஆலோசனைகள் யாருக்கும் எதுவுமே புரியாது. இப்போ இந்த சங்கீதத்தில் கூட ஒரு முக்கியமான வசனம் இருபத்தி மூணாம் வசனம் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது, எல்லார் வீட்லேயும் மாட்டியிருக்கும் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும், நம்மளுக்கெல்லாம் ஒரு எண்ணம், நம்மளாம் நீதிமான், நம்மளை என்ன செய்ய மாட்டார், நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் நம்மளை தள்ளாட விட மாட்டார், நம்மளை அப்படியே பிடிச்சிக்குவார் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்குல்ல. நீதிமானாக வாழ்வோம், அதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. அப்போ அகித்தோப்பேல் வந்து அப்சலோமுக்கு நிறையா அட்வைஸ் கொடுக்குறாரு. ஆனால் இந்த பாஷைகளை மாற்றி போட்டதுனால அவருக்கு எதுவுமே என்ன செய்யலை, புரியல. தாவீது வெளியில் இருக்கார், வனாந்தரத்தில் இருக்கார். நகரத்தில் கொடுமை இருக்குது, சண்டை இருக்குது, அக்கிரமம் இருக்குது, வாதை இருக்குது, கேடுபாடு இருக்குது, கொடுமை எல்லாமே இருக்குது. அப்போ இவருக்கு ஒரே ஒரு இதுதான், என்ன சொல்கிறார் தாவீது, என்னை வந்து நிந்தித்தவன் என்னோட சத்ருவாக இருந்தால் நான் மன்னிச்சிருவேன். இப்போ நமக்கு பாருங்களேன், ஏதாவது ஒரு கெட்டது நடக்குதுன்னா யாரா தெரியாதவங்கன்னா கூட நம்ம மனசு தாங்கிக்கும். நம்ம கிட்டேயே இருந்து நம்மள்கிட்ட அனுபவிச்சு நம்மள்கிட்ட எல்லாம் பண்ணி ஒருத்தர் நம்ம செஞ்சால், ஐயோ நேற்று வரைக்கும் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நேற்று நைட்டு கூட அவனுக்கு தான் நல்லா குழம்பு வச்சு சாப்பாடு கொடுத்தேன், வெளியில் போய் என்னை பற்றி இப்படி பேசுகிறான், எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம கூடவே இருந்தவன் ஒரு த இது பண்ண நமக்கு ஒரு கெடுதல் செய்யும்போது நம்ம மனசு அதை என்ன செய்யாது, தாங்கிக்காது. அதனால தான் இவர் சொல்கிறாரு, என்னை நிந்தித்தவன் சத்ருவாக இருந்தால் கூட நான் என்ன செஞ்சிருவேன், மன்னிச்சிருவேன். ஆனால் அவன் என் கூடவே இருக்கவன், என் பகைஞனும் அல்ல, என் வயசுக்கு சரியானவன். நானும் ஒரு நானும் அவனும் ஒருமித்து இன்பமாக ஆலோசனை பண்ணி கூட்டத்துக்கு தே கூட்டத்தோட தேவாலயத்துக்கெல்லாம் போயிருக்கோம். அவ்வளோ இருந்தும் என்னை என்ன செஞ்சுருக்கான், அகித்தோப்பேல் என்னை வந்து இப்படி பேசிட்டான், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கத்தர்கிட்ட இவர் வேண்டுதல் செய்கிறார். அப்போ தான் அப்படி தான் நம்ம சில காரியங்கள் செய்யும்போது, நம்ம மற்றவருக்கு துரோகம் செய்யும்போது நம்ம என்ன செய்யணும், யோசித்து நம்ம அவங்க வீட்டில் நேற்று வரைக்கும் இருந்திருக்கோமே, சாப்பிட்ருக்கோமே, அவங்களோட பழகிருக்கோமேன்னு சொல்லி நம்ம கூட பழகுனவங்களுக்கு நம்ம என்ன செய்ய செய்யக்கூடாது, தீங்கு நினைக்கக்கூடாது. கடைசியில் ஒரு வசனம் பாருங்க, கடைசி நானும் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். நான் பார் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் நான் தேவனை நோக்கி கூப்பிடுறேன், அவர் என்ன என்ன செய்வார், ரட்சிப்பார். நான் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் கர்த்தர் என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து என்ன என்னுடைய பாவத்தை மன்னித்ததுனால நான் ஃப்ரீ ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ நம்முடைய பாவங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டோம்னா கர்த்தர் எல்லாத்தையும் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனால் நம்ம என்ன செய்யறதில்ல, அறிக்கையிடுறதில்ல. உள்ளேயே ஊறி போன புண்ணு மாதிரி அதை வச்சு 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 அது புறக்கொண்டு ஓடுற அளவுக்கு நம்ம வச்சுருவோம். அப்படி அல்ல, நம்முடைய பாவத்தை என்ன பாவம் பாவம் செய்யும்போது சில பாவம் தெரிஞ்சு செய்கிறோம், சில பாவங்கள் தெரியாமல் செய்கிறோம், சில பாவங்கள் துணிகரமாக செய்வோம். இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சு என்ன செய்வோம், செய்வோம்ல. அதை மாதிரி பாவங்கள் நம்ம செய்யும்போது கர்த்தரை நோக்கி துணிகரமாக செய்கிற பாவங்களை கர்த்தர் ரொம்ப சீக்கிரம் மன்னிச்சிட மாட்டார். இது தப்புன்னு உனக்கு தெரியுமில்ல, தெரிஞ்சுதானே இதை செஞ்ச அப்படின்னு சொல்லி. அதனால் நம்ம எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாவீது பாருங்கள், இவ்வளோ பிரச்சனையை நம்ம இன்னொருத்தர்ட்ட போய் சொல்லுவோமா? நம்ம சில சமயத்தில் ஜெபம் பண்ணிவிட்டு இது ஜெபத்தில் கேட்டிருக்கோம், இது நடக்குமா, இது நடக்காதா, இல்லை இது மனுஷர் மூலமாக யாரையாவது போய் பார்ப்போமா, அவங்கள பார்த்தா நடக்குமா, இவங்கள பார்த்தா நடக்குமான்னு யோசிப்போம்ல. என்னதான் ஜெபம் பண்ணாலுமே அவங்கள போய் பார்க்கலாமே, இவங்கள பார்த்தா இந்த காரியம் முடியுமே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம்ல. அப்படி இல்லை, தாவீது எவ்வளோ பிரச்சனைலாம் கர்த்தரை தான் தேடினார். கர்த்தரை தேடினார், கர்த்தர்ட்ட விசுவாசமாக இருந்தார், பாவங்களை எல்லாத்தையும் அவர்கிட்ட கொட்டி அறிக்கை செய்துட்டார். அப்போ நாமும் நம்முடைய பாவங்களை கர்த்தர்ட்ட சொல்லுவோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தரை தேடுவோம். கர்த்தர் நமக்கு செய்வார் என்று விசுவாசமாயிருப்போம். இதற்கு கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. ஆமேன்.